வணக்கம், நான் கார்த்தி பேசுகிறேன் நெல்லை அகாடமியிலேருந்து. நம்ம தற்போதைய குரூப் ஃபோர் தேர்வுக்காக தினமும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு இயல் இயலாக வச்சு நமது அகாடமிலையும் சரி, ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டுலேயுமே சரி டெஸ்ட்டு கொண்டு போய் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், மாணவர்களை படிக்க வச்சுட்டு இருக்கோம். நமது அகாடமியில் புதுசாக இப்போது தான் ஆஃப்லைன் ஆன்லைன் இல்லை ஏற்கனவே ஒரு செட்டு நம்ம முடிச்சாச்சு. புதிய பேஜ் நம்ம அகாடமியில் தொடர்ந்து இப்போ தான் தொடங்கியிருக்கிறோம். விருப்பமுள்ள மாணவர்கள் என்ன செய்யலாம், கலந்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் வந்து ஆன்லைனில் கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா ஐயாயிரம் ரூபா தான் மினிமம் கட்டணம் நம்மளுக்கு. இல்லை சாரி, மேக்ஸிமமே ஐயாயிரம் ரூபா தான் உங்களுக்கு. மெட்டீரியல் ப்ளஸ் மாதம் மாதம் உங்களுக்கு என்ன இருக்கும், ஒரு ஆயிரம் வினாக்கள் உங்களுக்கு டெய் என்ன செய்யும் கிடைக்கும். டெய்லி ஒரு ஐம்பது ஐம்பது வினாக்கள் டெஸ்ட் என்ன செய்வோம் நம்ம கொடுப்போம். ஆஃப்லைன் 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 ஆன்லைன் ரெண்டுலேயுமே தான். ஆஃப்லைன்னா ஐயாயிரம் ரூபா, ஆஃப்லைன்னா எயிட் தௌசண்ட் நம்மளுக்கு என்னது ஃபீஸு. அது போக நம்ம மந்த்லி டெஸ்ட் நல்லா என்னது புதுசாக இப்போ படிக்கிறவங்க, வீட்டில் இருந்து படிக்கிறவங்க, சென்று வர முடியாதவர்கள், சரிங்களா, சென்டர்லேயுமே நம்மளுக்கு எப்படி கிளாஸ் கொண்டு போயிட்டு இருக்கோம்னா டெய்லி தான் ஷெட்யூல். இந்த ஷெட்யூல் படி கிளாஸ் இப்போ ஏழாம் தேதி வர திங்கட்கிழமை இயல் ஏழு, டென்த்தில் இயல் ஏழுன்னா அதுக்கு முன்னாடி ஏழை நடத்திடுவோம். ஆங்கில இருக்கிற தொடக்க கால கிளர்ச்சி நம்ம என்ன சொல்றோம், ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டுலேயுமே என்ன செஞ்சாச்சு, முடிச்சாச்சு. சரிங்களா? அப்போ நம்ம ஒரு பிளானாக கரெக்டாக என்ன செய்வோம், நம்ம கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். இதில் இல்லை நான் டெஸ்ட் மட்டும்தான் நான் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மாணவர்கள் யார் விருப்பம் இருந்தீங்கன்னா டெஸ்ட் மட்டும் என்ன செய்யலாம், ஜாயின் பண்ணலாம். இது புதிய மாணவர்களுக்கு அதுக்கான ஷெட்யூல் எல்லாமே நம்முடைய யூடியூப் சேனலில் உங்களுக்கு என்ன செய்யும் இருக்கும். இந்த இந்த மாதம் மட்டும் நம்ம ஒன்பதாம் வகுப்பு தமிழ் வரைக்கும் என்ன செய்கிறோம், முடிக்கிறோம். சரிங்களா? இது இதோடைய ஃபீஸ் வந்து வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய். அது போக ஒரு ஐயாயிரம் தேர்வு ஐயாயிரம் வினாக்கள் கொண்ட ஒரு டெஸ்ட் பேஜ், தனி டெஸ்ட் பேஜ் ஒன்று எனது போய்கிட்டு இருக்கு. அது இன்னைக்கு இன்னைக்கு தான் என்ன நாளைக்கு தான் என்ன செய்யுது, அந்த டெஸ்ட் பேஜ் தொடங்கவே செய்யுது. பதினஞ்சு தமிழ் டெஸ்ட்டு, பதினஞ்சு ஜி ஜிகே டெஸ்ட்டு, தமிழ் மட்டும் மூணு ஃபுல் டெஸ்ட்டு, அப்புறம் ஃபுல் டெஸ்ட்டாகவே ஒரு இரநூறு டெஸ்ட் என்ன செய்யும் இருக்கும், சாரி ஏழு டெஸ்ட் இருக்கும். அதுக்கான டெஸ்ட் ஷெட்யூல் எல்லாமே என்ன இருக்கும் உங்களுக்கு இருக்கும். விருப்பமுள்ள மாணவர்கள் என்ன செய்யலாம், கலந்து கொள்ளலாம். ரைட். இப்போ நம்ம அதுக்கு இந்த இரநூத்தம்பது ரூபா பேஜ், இந்த பேஜுக்கான நம்மளுக்கு இந்த பேஜ் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடியே தமிழ் என்ன செஞ்சிருவோம், நடத்தவே செஞ்சிருவோம். தமிழ் மட்டும் உங்களுக்கு முன்னாடியே ஒவ்வொரு இயலாக என்ன செய்வோம் நடத்திடுவோம். ஜிகே வந்து நீங்களே என்ன செய்யலாம், ஸ்கூல் புக்லையோ அல்லது அகாடமி மெட்டீரியல்னாலும் வாங்கி என்ன செய்யலாம். இப்போ அகாடமியில மெட்டீரியல் மட்டும் வேணும்னாலும் மெட்டீரியல் மட்டும் வாங்கி என்ன செஞ்சுக்கலாம், படிச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ பாருங்க, இயல் நம்ம இப்போ இயல் எத்தனை எது வரைக்கும் படிச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஐந்து இயல் என்ன செஞ்சாச்சு, முடிச்சாச்சு. இப்போ ஆறாவது இயல், இயல் ஆறு. இயல் ஆறுல வர்ற செய்யுள் பூத்தொடுத்தல் அப்படின்னு ஒரு செய்யுள் இருக்கு. உமா மகேஸ்வரி அப்படிங்கிறவங்க என்ன செய்திருக்காங்க, எழுதியிருக்காங்க. பூத்தொடுத்தல் அப்படிங்கிற ஒரு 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 என்னது ஒரு கவிதை. இந்த பூத்தொடுத்தல் அப்படிங்கிறது உமா மகேஸ்வரி அப்படிங்கிறவங்க தற்போது உயிரோடு தான் இருக்காங்க. மதுரை மாவட்டத்துல பிறந்து, இவங்க எங்க பிறந்தாங்கன்னா மதுரை மாவட்டம். தற்போது எங்க வாழ்ந்துட்டு வராங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆண்டிப்பட்டி.
தேனி மாவட்டத்துல ஆண்டிப்பட்டி தேனி மாவட்டத்துல என்ன செய்யறாங்க? வாழ்ந்துட்டு வராங்க. ஆண்டிப்பட்டி தேனி மாவட்டம். ஆண்டிப்பட்டி ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் ரொம்ப முன்னாடி வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு இடைத்தேர்தல் அங்கதான் இருந்து என்ன செஞ்சாங்க, ஆண்டிப்பட்டில இருந்து என்ன செஞ்சாங்க, வெற்றி பெற்றாங்க ஒரு இடைத்தேர்தல். சரிங்களா? ரைட். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில என்ன செய்யறாங்க, வாழ்ந்து வருகிறாங்க. இவங்களுடைய கவிதை தொகுப்புலாம் பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களுக்கு நடுவே, நட்சத்திரங்களுக்கு நடுவே அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பு. அதுக்கப்புறம் வெறும் பொழுது, வெறும் பொழுது, கற்பாவை, வெறும் பொழுது கற்பாவை, இதெல்லாம் வந்து என்னது இவங்களுடைய கவிதை தொகுப்பு. எது? நட்சத்திரங்களுக்கு நடுவே, வெறும் பொழுது, அதுக்கப்புறம் வந்து என்னது கற்பாவை. அப்ப உமா மகேஸ்வரி அப்படின்னா ஒரு மூணு பாயிண்ட் தான், மூணே பாயிண்ட், மூணு என்னது மூணு கவிதை எழுதியிருக்காங்க. மூணு கவிதை தொகுப்பு நம்மளுக்கு இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க பள்ளி புத்தகத்துல. எனது நட்சத்திரங்களுக்கு நடுவே, வெறும் பொழுது, கற்பாவை. நட்சத்திரங்களுக்கு நடுவே, வெறும் பொழுது, கற்பாவை. நட்சத்திரங்களுக்கு நடுவே, வெறும் பொழுது, கற்பாவை. அவ்வளவுதான் முடிஞ்சு. அடுத்து இவங்க மதுரை மாவட்டத்துல பிறக்காங்க. எங்க தேனி மாவட்டத்துல என்ன செய்றாங்க, வாழ்றாங்க. தேனியில எங்க அப்படின்னு கேட்டா ஆண்டிப்பட்டி. அவ்வளவுதான். தேனியில எங்கன்னு கேட்டா எங்க ஆண்டிப்பட்டி. சரி, இவங்களுடைய அந்த கவிதை தொகுப்பு வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன, இந்த பூவை தொடுப்பது எப்படி? இந்த பூவை நான் எப்படி தொடுப்பேன்? சந்தமானதொரு பிரபஞ்சத்தை சுமக்கின்ற ஒல்லி தண்டுகள். சந்தமானதொரு பிரபஞ்சத்தை சுமக்கின்ற ஒல்லி தண்டுகளை கொண்டது. இந்த சந்தமானதொரு சாரி சாந்தமானதொரு அப்படின்னா என்னது? சாந்தமானதுன்னா அமைதி, அமைதி, என்னது பொறுமை, அதுக்கப்புறம் வந்து என்னது குளிர்ச்சி பொருந்திய பூ, அப்புறம் ஒளி பொருந்திய பூ. இந்த பூவை சுமந்துகிட்டு இருக்கிற என்னது இந்த ஒல்லி தண்டுகள், இந்த ஒல்லி தண்டு தான் பிரபஞ்சம், உலகம்னு சொல்றாங்க. சரியா? அதை சுமந்துட்டு இருக்க இந்த ஒல்லி தண்டுகளை இறுக்கி முடித்தால் காம்புகளுடைய கழுத்து என்ன செய்யும்? பூ துறக்கும் போது ரொம்ப ஸ்ட்ரா இழுத்து துறத்துட்டோம்னா என்ன நடக்கும்? என்ன செய்யும்? அந்த காம்பு என்ன செய்யும்? முறிஞ்சு பூ கீழே விழுந்துரும். தளர லைட்டா லைட்டா ரொம்ப இருக்க வேண்டாம், லைட்டா பின்னுனா மலர்கள் தரையில கீழே என்ன செஞ்சிரும்? விழுந்துரும், தரையில் தவழும். மலர்கள் எப்போது தரையில் தவழுமா? தளர பிணைத்தால், லைட்டா விட்டுட்டா. அதை என்ன சொல்றாருன்னா, ரொம்ப இழுக்கி பிடிச்சி இழு இறுக்கி பிடிச்சு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தோம்னா என்ன செய்யறோம்? கழுத்து முறிஞ்சு நம்மளை விட்டு அந்த பூ போயிடும். லைட்டா ஃப்ரீடம் கொடுத்தா என்ன ஆயிரும்? தரையில கீழே விழுந்து அப்பவும் இதாயிரும். வாசலில் மரணம் நிற்பதறியும். பூ காலையில பூச்சுன்னா ஈவினிங் என்ன செய்யறோம்? ஈவினிங்குள்ள என்ன செஞ்சிடும்? அதோடைய மரணம் நிகழ்ந்துரும். வருந்தாமல் சிரிக்கும். அப்படி இருந்து என்ன செய்யும்? வருந்தாமல் சிரிக்கும். இந்த பூவை எப்படி தொடுக்க நான்?
சரிங்களா? சாக போறோம்னு பூக்கு தெரியும், ஆனா அப்படி இருந்தும் அது சிரிச்சு நல்ல மனத்தை தரும். இந்த பூவை நான் எப்படி தொடுப்பேன்? ஒருவேளை என் மனமே நூலாகும் நுண்மையுற்றாலுடைய, என் மன நூலை வச்சுதான் என்ன செய்ய முடியும், அதை தொடுக்க முடியும். என் இனிய கனிந்த மனத்தால என்ன செய்யலாம், தொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, எழுதுறாங்க. சரிங்களா? அப்ப எழுத என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப இறுக்கியும் பிடிக்கூடாது, ரொம்ப ஃப்ரீடமும் என்ன சொல்ல இருக்கணும். மனதால இனிய கனிந்த மனத்தாலதான் எல்லாரையும் என்ன செய்ய முடியும், எங்க எல்லாத்தையும் சரி செய்ய முடியும் அப்படின்றத என்ன செய்யறாங்க சொல்ல வர. இதுதான் வந்து என்னது, உமா மகேஸ்வரி எழுதிய கவிதை தொகுப்பு முடிஞ்சு. பூத்தொடுத்தல் நல்லா படிங்க. படிச்சதை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டெய்லி ரிவிஷன் பண்ணிட்டே இருக்கணும். இன்னைக்கு பூத்தொடுத்தல மட்டும் படிக்கணும், பூத்தொடுத்தல மட்டும் படிச்சா தூங்கிடக்கூடாது. நேற்றுக்கு படிச்சது தெரியணும். அன்னை மொழியை இப்போ தெரியணும். பாவலரேறு பெருஞ்சித்தனார் இப்போ தெரியணும். பாவலர் பாவலரேறு பெருஞ்சித்தனார் எந்த நூலை நிலைத்து நிற்கும் நூலுன்னு சொன்னாரு, எந்த நூல் தமிழுக்கு அழகு வடிவமா இருக்குன்னு சொன்னாரு, திருக்குறள் அவர் என்னவா சொல்றாரு அப்படிங்கிறதெல்லாம் என்ன செய்யணும், இப்பவும் இருக்கணும். டெய்லி ரிவிஷன் ரிவிஷன் நம்ம எவ்வளவுக்குள்ள பண்றோமோ அவ்வளவுக்குள்ள நம்மளுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கரெக்டா நமக்கு வந்து என்ன செய்யணும், சேரும். ஓகேவா? Thank you. நல்லா படிங்க.